இனிமே டேடி உங்களோட இதே வீட்டில் தான் இருக்க போறேன்.
அப்படியா? அப்போ சாவகாசமா நாளைக்கு காலையிலே பேசிக்கலாமே.
அங்கிள், உங்க பொண்ணு தேவிக்கு தான் என்ன பிடிக்கல. உங்க தேவிக்கு நீங்க இன்னும் 1000 பேரை பார்த்தாலும் அவ யாரையும் பிடிக்கலன்னு தான் சொல்லுவா. தேவி துப்பாக்கியோட வந்து மிரட்டினது இப்போ என் கண்ணிலேயே நிக்குது. உங்க பொண்ணுகிட்ட வெறும் கோவம் மட்டும் இல்லை, ஈகோ, ஆணவம், அகம்பாவம், திமிரு அத்தனையும் இருக்கு. முதல்ல அவளை குடும்பம், அன்பு, பாசம் அதெல்லாம் கத்துக்க சொல்லுங்க. அட இதெல்லாம் கூட அப்புறம், முதல்ல அவளை ஒரு பொண்ணா மாத்துங்க.
நீங்க ரெண்டு பேர் வேணா இந்த மனுஷனுக்கு பயந்துட்டு இருக்கலாம், என்னால முடியாது.
ஐயோ ஐயோ, அவர் உங்க அப்பா.
என்ன அப்பா? பொல்லாத அப்பா. இத்தனை நாள் எங்க போனார் அப்பா?
அண்ணே அண்ணே, என்னண்ணே நீங்க தூங்காம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுதுண்ணே. அண்ணே, உங்களுக்கு என்ன சின்ன வயசா? என்னதான் நீங்க உடம்ப கட்டுக்கோப்பா வச்சிருந்தாலும் இந்த மாதிரி கவலைகள் மனசை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் பிபி, சுகர் ரீடிங் இதெல்லாம் எக்கு தப்பா எகிரிடுண்ணே. உங்களுக்கு ஒண்ணுன்னா அப்புறம் எங்களை கவனிச்சுக்க யாருன்னு இருக்காங்க?
நானும் சிவகாமியும் தேவி கிட்ட எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டோண்ணே.
டேய், அவ என்னையே மதிக்கல, உங்களை மதிச்சேன்னா உங்க பேச்சு கேட்க போறாளா? ஆனா நீங்க பாவண்டா, இத்தனை வருஷமா தேவி உங்களை என்னெல்லாம் சித்திரவதை பண்ணியிருப்பா.
அத்தை விடுங்கண்ணே. தேவியை நாங்கள் என்ன உங்கள் பொண்ணு எங்கள் பொண்ணுன்னு பிரிச்சா பார்க்குறோம். தேவி எங்களுக்கும் குழந்தை தானே. அவ எங்களை திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி, அதை எங்களுக்கு ஒரு பெரிய டார்ச்சர் மாதிரி எடுத்துக்கிறது இல்லைண்ணே. அதுவும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
தேவி தான் அப்படின்னா என் பையன் சந்தோஷ் அவளுக்கு மேல இருக்கிறான். கையில் ஏதோ மோதிரத்தை மாட்டிக்கிட்டு ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் விரட்டிட்டு இருக்கிறான். டேய், நான் அமெரிக்காலேருந்து வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, என்னாலேயே அதை தாங்கிக்க முடியலையே. இத்தனை நாள் நீங்க ரெண்டு பேரும் எப்படி அதை டாலரேட் பண்ணீங்க? நல்ல வேலைடா, அவங்க இவ்வளோ மோசமானவங்கன்னு இப்போ தெரிஞ்சு. தெரியாம மட்டும் இருந்திருந்தா என்னெல்லாம் விபரீதம் நடந்திருக்குமோ நினைச்சு பார்க்க முடியலடா.
அண்ணே அழாதீங்க அண்ணே. நீங்க அழக்கூடாதுண்ணே. நீங்க அழுதா என்னால தாங்க முடியாதுண்ணே.
அது இல்லடா, குழந்தைகளை பத்தி நான் என்னெல்லாம் கனவு கண்டேன், எல்லாம் பகல் கனவா போச்சுடா.
அழாதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுதுண்ணே. வேண்டாண்ணே, ரெஸ்ட் எடுங்கண்ணே.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போய் படு. போ போ போ, லேட் ஆச்சு போ.
இப்போ நான் வரேண்ணே, வருத்தப்படாதீங்கண்ணே.
சரி சரி.
இவன் வந்த பிறகு ரொம்ப நடிக்க வேண்டியதா இருக்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.
யோ சுரேஷ், ஆபீஸுக்கு வந்து சீட்ல உட்காந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள எங்கேயா போற?
ரெஸ்ட் ரூம் போகிறேன் சார். நான் சுகர் பேஷண்ட்டு, அடிக்கடி போகணும், உங்களுக்கே தெரியாதா சார்?
சேர்மன் வரும்போது நீ சீட்ல இல்லைன்னா உன் சீட்டையே கிழிச்சிருவாரியா?
சார் நான் இப்போ போவா இருக்கோம் சார்.
எங்கேயாவது போயா. யோ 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 யோ, ரெஸ்ட் ரூம்க்கே போயா.
Thank you sir.
Naidu sir, என்ன பெரியவர் இன்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் வராரா?
இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே வருவாரு. இனிமே சேர்மனா அவருடைய நிர்வாகத்தை சிறப்பா பாப்பாரு.
அப்ப நம்மளுடைய வேலை கூடுமா இல்லை குறையுமா?
இப்படியே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா உன் வேலையே போயிடுங்க. டென்ஷன் பண்ணாதையா, போயா.
சரி சரி சரி.
நாயுடு
சார்
கொஞ்சம் இப்படி வா. நாயுடு நான் சொன்னேன்ல, இந்த முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், ரெக்கார்ட்ஸு, ஃபைல்ஸு இது எல்லாத்தையும் ஆஃபீஸ்லேருந்து கிளியர் பண்ணிட்டேன்ல.
சொல்லுங்க சார். நீங்க ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க? அதெல்லாம் நேத்தே முடிச்சுட்டேன். நீங்க பண்ண ஃப்ராடு, கோல்மால், தில்லுமுல்லு எதுவுமே சிதம்பரம் சாருக்கு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் உங்க மனசும் சுத்தம், உங்க கையும் சுத்தம்.
இத்தனை வருஷமா அப்படிதான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். இனிமேலும் அதையே மெயின்டைன் பண்ணணும். அதான்.
சார், பெரியவர் வந்துட்டாரு.
ஆ நகரு. வாங்கண்ணே.
நமஸ்காரம் சார்.
வணக்கம். என்ன நாயுடு, எப்படி இருக்கிற?
உங்க தயவுலையும் சார் தயவுலையும் ரொம்ப சௌக்கியமா இருக்கேன் சார்.
ம்.
அண்ணே, அவர் மிஸ்டர் ரங்கநாதன் மேனேஜர்,
வணக்கம் sir.
Hi.
Miss Sheela, அவங்க
Good morning sir.
Morning.
Shailaja, Kanchana, mister
Morning.
Good morning sir.
Suresh, mister Murugan, mister Thiruvengadam.
Hi. Hello. இது யாரோட சீட்டு?
இது என்னோட சீட் சார்.
எந்த சீட்டு ஏன் காலியாக இருக்கு?
இது அக்கௌண்டன்ட் பாரதியோட சீட்டு
ம், நல்ல அக்கௌண்ட். மணி 11 ஆகுது, இன்னும் ஆஃபீஸ்க்கு வரல. ஒரு ஆஃபீஸ்னா டிசிப்ளின், பங்க்சுவாலிட்டி எல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இல்லாதவங்களை எல்லாம் ஏன் இன்னும் ஜாப்ல வச்சிருக்கிற? அதுவும் ரெஸ்பான்சிபிள் போஸ்ட்ல அக்கௌண்டன்ட். சாக்கரைஸே முதல்ல வேலையை விட்டு தூக்கு.
ஆ, நீங்கள் உங்கள் ரூமுக்கு வாங்கண்ணே. வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
ஆ உட்காருவோம், நீ உட்காரு. Okay Naidu, Dealer statement, அவங்களோட performance statement, profit and loss statement எல்லாம் உனக்கு உடனே தேவை, கொண்டு வா.
sir. சார் அதெல்லாம் அந்த பொண்ணு பாரதி தான் சார் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கா.
What nonsense.
ஒழுங்கா ஆஃபீஸ் வராத லேடிக்கிட்ட இத்தனை பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கீங்க நீங்கள்லாம். What is all this Natraj?
அண்ணே, உண்மையாக சொல்லணும்னா இந்த ஆஃபீஸ்லேயே மோஸ்ட் எஃபிஷியன்ட் எம்ப்ளாயி அந்த பாரதி தான். ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுவா. ஆஃபீஸ்லேயே எல்லாரையும் விட ஃபஸ்ட்டு கரெக்டாக டயத்துக்கு வர்றது பாரதி தான். என்ன ஒன்று, இப்போ தான் ரீசெண்டாக ரிசைன் பண்ணிட்டு போயிட்டா.
ஆமாம் சார், ரெசிக்னேஷன் லெட்டர் கூட கொடுத்துருக்காங்க. இந்தாங்க சார்.
இதுதான் ரெசிக்னேஷன் லெட்டரா?
ஆமாம் சார்.
அன்புள்ள நாயுடு அண்ணா, இனி நான் ஆஃபீஸ் வரமாட்டேன். இத்தனை நாளும் உங்களுடன் வேலை பார்த்ததுக்கு சந்தோஷப்படுகிறேன். எனக்காக நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும். தினம் தினம் முடியாவிட்டால் குறைந்தது 2 நாட்களுக்கு ஒரு முறையாவது மாடியில் இருக்கும் பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டும் என்பதில்லை, வாட்ச்மேனுக்கு ஞாபகப்படுத்தினால் கூட போதும்.
சாரி சார், லெட்டர் மாறிடுச்சு. அது பாரதி நாக்கு ராசின லெட்டர். ரிசிக்னேஷன் லெட்டர் இதோ இருக்கு சார்.
Good riddance. உடனே அவளுக்கு சேர வேண்டிய கிராஜுவிட்டி, டெர்மினல் பெனிஃபிட்ஸ் அது இது எல்லாத்தையும் செட்டில் பண்ணி அனுப்புப்பா.
சரிண்ணே.
நாயுடு, அந்த பொண்ணுக்கு பூன்னா ரொம்ப பிடிக்குமோ?
சார். ஆமாம் சார், தினமும் ஆஃபீஸ்க்கு வந்ததும் நேராக மொட்டை மாடிக்கு போய் எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றும். சொன்னா நம்ப மாட்டீங்க சார், அந்த செடிகளுக்கு பக்கத்துல நின்று ஸ்மோக் பண்ணா என்னை ஏத்திட்டோம். பாரதிக்கு பூச்செடினா உசுறு சார்.
இப்போ புரியுது நட்ராஜ். என்ன அந்த சந்தோஷ் பைய சுவிட்சர்லாண்ட்லேருந்து மெனக்கெட்டு ரோஸ் வாங்கி அனுப்ப சொன்னான்ல, இப்போ புரியுது அது யாருக்குன்னு. நானே அனுப்புறதுக்கு முன்னால அவளா ரிசைன் பண்ணிட்டா. ரொம்ப நல்லதா போச்சு. இந்தா, அவன் மனசு மாதிரி திரும்பி வந்தா கூட உள்ள விடாதப்பா. I don't want her in this office. I don't want to look at her face.
சரிண்ணே, அப்போ நான் போய் என் வேலையை பார்க்குறேண்ணே.
Carry on.
నేను వస్తాను సార్. సార్.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.
ரேஷ்மி, சும்மா ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க வேண்டாம்மா. வெளியில எங்கேயாவது போயிட்டு வருவோம்மா. நீ சரின்னு சொன்னா மாப்பிள்ளை போய் பார்த்துட்டு வரேனே.
முதல்ல வெளியில போமா. வெளியே எந்திரிச்சு போன்னு சொல்றல.
இந்த வீடு தான். இது வர்கீஸ் ஒய்ஃப் ரேஷ்மியோட அம்மா வீடு. ரேஷ்மி இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கா, மாடியில் தான். வா.
வர்கீஸையும் ஒய்ஃபும் சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம வர்கீஸ்கிட்ட போய் அவ்வளோ பேசி பார்த்தோம். அவன் பிடி கொடுத்து பேசல. இவளை நாம கன்வின்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறியா?
முடியும், ஏன் முடியாது? நம்பிக்கையோட வா வா. வணக்கம்மா. இவர் மிஸ்டர் சிதம்பரம் பெரியசாமி, பெரிய பிசினஸ் மேன். நான் அவரோட ஃப்ரெண்டு. என் பேரு பத்ரி நாராயணன்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
நான் சந்தோஷோட அப்பா.
இப்போ நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
அந்த சந்தோஷால என் பொண்ணு வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கு. சோறு தண்ணி இல்லாம கிடந்து உசுர விட்டுருந்திருப்பா. கெஞ்சி கூத்தாடி போக இருந்த உயிரை இழுத்து பிடிச்சு காப்பாத்தி இருக்க.
இப்ப எதுக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க? தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க.
அம்மா ஒரு நிமிஷம். உங்க கோபத்துல நியாயம் இருக்கு, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இவர் அமெரிக்காவிலேருந்து இங்க வந்திருக்கிற காரணமே இவர் பையன் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் தேடத்தான். எப்படியாவது வர்கீஸையும் அவன் ஒய்ஃபையும் சேர்த்து வைக்கணுங்கிறது தான் இவனுடைய ஆசை. நீங்க ஒத்துழைச்சா தான் இது எங்களால முடியும். உங்க பொண்ணு ரேஷ்மிய நாங்க பார்த்து 4 வார்த்தை பேசணும்.
இது விஷயமா நான் பேசினாலே அவ எரிஞ்சு விழறா.
நாங்க பேசி பார்க்கறோமே, நாங்க பேசினா ஒருவேளை சம்மதிப்பாங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கோம். தயவு செஞ்சு உங்க பொண்ணை கூப்பிட முடியுமா?
ஆமாம்மா, கூப்பிடுங்கம்மா ப்ளீஸ்.
சரி வாங்க உள்ள உட்காருங்க. ரேஷ்மி, அவங்க வந்திருக்காங்க.
அவங்க என்ன?
அந்த சந்தோஷோட அப்பாவும் அவர் ஃப்ரெண்டும்.
சந்தோஷோட அப்பா எதுக்கு இங்க வந்தாரு?
அவரு உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
என்கிட்ட அவர் என்ன பேசணும்? தேவையில்ல, அவரை போக சொல்லு. தப்பு பண்ணது ஏன் பையன் மட்டும் இல்ல, நீயும் தானே குத்தி கட்ட வந்திருக்காரா?
அப்படி இல்லடி, அவரு சந்தோஷ்காக.
அப்போ சந்தோஷ்காக இவர் மன்னிப்பு கேட்க வந்திருக்காரா? கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? நான் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறேன், என் வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிருமா?
உன்னை உன் புருஷனோட சேர்த்து வைக்க வந்திருக்கிறதா அவங்க சொல்றாங்கடி.
நான் யார் முகத்திலயும் முழிக்க விரும்பல.
வயசுல பெரியவங்க வீடு தேடி வந்திருக்காங்க. ஒரு மரியாதைக்காவது அவங்கள வந்து பாத்துருடி.
நான் யாரையும் பார்க்க தயாரா இல்ல. அவங்கள முதல்ல வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு.